அல்லாஹுவை அழைப்பதற்கு காரணங்கள் தேவை கிடையாது இது இருந்தால் தான் அல்லாஹுவை அழைக்க முடியும் இது இல்லை என்றால் நான் எப்படி அழைப்பது எனக்கு ஒரு தொழில் இருந்தால் தான் நான் வந்து என்னுடைய என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி எல்லா இடத்திலே கேட்க முடியும் நான் எப்படி இந்த நேரத்தில் அல்லாகவே கேட்பது எனக்கெல்லாம் எப்படி இப்படி தொழில் அமையும் எனக்கெல்லாம் எப்படி இப்படி வருமானம் அமையும் என்ற தன்மை மீன்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது காரணங்கள் இல்லாமல் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அனைத்தையும் கொடுப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் மரியம் அலை அல்லாஹு அப்புல்லால ஒரு நுணுக்கத்தை அல்லாஹ் கற்றுத்தருகிறான் துவில் நீங்கள் கேட்கும் பொழுது ரப்பை உங்களுடைய ரப்பாக மட்டும் நீங்கள் கருத வேண்டும் என்னுடைய இறைவன் அவன் என்ற உரிமையை நீங்கள் எடுத்தால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நிறைவேற்றுவான் சுபஹானல்லாஹ் ஜகிரியா அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபிமார்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ் கூரும் பொழுது அவருடைய রব என்றுதான் தான் அல்லாஹ் கூறுவான் சுபஹானல்லாஹ் ப அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது என் রব அவன் என் இறைவன் அவன் எனக்கு அவndan கொடுக்க முடியும் நீ இல்லாமல் யார் யா அல்லாஹ் எனக்கு கொடுக்க முடியும் என்று என்பதை தனக்கு மட்டும் அவன் உரிதாக்கட்டும் அப்படி தான் சக்கரியாவை உரிதாக்கினார் அதனால் தான் அல்லாஹுவை என் இறைவா என்று அழைத்தார் ரப்பி என்று அழைத்தார் ரப்புனா என்று அழைக்கவில்லை சுப்ஹானல்லாஹ் அவருடைய ரப்பை அவர் அழைத்த பொழுது நிதா அன் கஃபியா ஒரே வார்த்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் இரண்டு முறை பயன்படுத்துகிறார் இத்னாதா ரப்பஹு நிதா அன் நாதா நிதா அன் இரண்டு முறை அர்த்தம் தான் அவருடைய ரப்பை அவர் அழைத்தார் எப்படி அழைத்தார் என்பதை எல்லாம் கூறும்பொழுது அதே வார்த்தையை சொல்லுகிறான் ஏன் அறிஞர்கள் கூறுகிறார்கள் இது அல்லாஹு சலாம் அழைத்தார் வேறு யாரையும் அதில் அவர் கூட்டாக்கவில்லை என்பதற்காக அல்லாஹூ அப்புல் ஆலமீன் மீண்டும் அதை அழுத்தி சொல்கிறான் உறுதிப்படுத்துவதற்காக சொல்கிறான் என்றால் மறைவாக அல்லது சப்தத்தை குறைத்து என்ற அர்த்தம் நிதா அன் ஹஃபீயா மறைவாக தன்னுடைய சப்தத்தை குறைத்து அவர் அல்லாஹுவை அழைத்தார் இத்னாதா ரப்பஹு நிதா அன் ஹஃபீயா ஏன் மறைவாக அழைத் அழைத்தார் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது தப்சீர் முதலாவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறையச்சம் உடையவர்களுடைய உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதையும் இறையச்சம் உடையவர்கள் மௌனமாக மனதில் என்ன நினைத்தாலும் அதை அறிவான் என்பதையும் அல்லாஹூ ஆலமீன் அறிந்தவன் உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதும் மெதுவாக சப்தம் இல்லாமல் வார்த்தைகள் அனைத்தையும் அல்லாஹு அப்புல் ஆலமீன் தெளிவாக அறிந்தவன் அல்லாவிற்கு சப்தம் இருந்தாலும் சப்தம் இல்லை என்றாலும் அல்லாஹ் அதை செவியேற்பான் சப்தத்தோடு அவனை அழைப்பதை அல்லாஹு அபுல்லாலும் விரும்புவதில்லை அல்லாஹுடைய அவர்களுடைய நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு முறை நாங்கள் ஒரு மலைக்குன்றை நோக்கி ஏறினோம் ஏறும் பொழுது அல்லாஹுவை தக்பீர் கூறினோம் சப்தத்தோடு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அழைத்தோம் அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிய சொன்னார்கள் உங்களை நிதானப்படுத்துங்கள் அதாவது உங்களுடைய சப்தங்களை நீங்கள் தாழ்த்துங்கள் நீங்கள் செவிடரையோ அல்லது கேட்க ஆற்றல் இல்லாதவரையோ உங்களிடத்தில் இல்லாதவரையோ நீங்கள் அழைக்கவில்லை உங்களோடுதான் அவன் இருக்கிறான் கரீ நீங்கள் பேசக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் செவிமடுக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அழகியம் கூறினார்கள் விளக்கம் என்ன ஏன் மௌனமாக அழைத்தார்கள் மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று எல்லோரும் கேட்கும்படியாக சப்தத்தை உயர்த்தி அழை அழைப்பதை விட மௌனமாக அழைப்பதை அல்லாஹ் அப்புல் அலமின் விரும்புகிறான் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் இரண்டாவது என்ன அதா அப்பதான் ஏன் இந்த மௌனமான ரகசியமான அழைப்பு என்றால் அவர்களுடைய வயது என்ன அழைக்கும் பொழுது சுபானல்ல தள்ளாடக்கூடிய வயது குழந்தை பெற்றெடுக்க ஆற்றல் இல்லாத வயது இதுவரை அல்லாஹிடத்தில் இந்த பிரார்த்தனையை கேட்கவில்லை இப்போதுதான் கேட்க போகிறேன் இதை மற்றவர்கள் செவிமெடுத்தால் என்னை கேலி செய்வார்களே என்னை ஏளனமாக பேசுவார்களே என்பதற்காக ஜக்கரியா அலி ரகசியமாக மௌனமாக அல்லாஹுவை அழைத்தார்கள் என்ன அழைப்பு அது என்ன கால ரப்பி എുമെല്ലാം தளர்ந்து விட்டது அப்படி என்றால் வயதாகிவிட்டது என்னுடைய பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பல பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னால் முடியாதியா அல்ல நான் பலகீனமானவன் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய என்னுடைய முழு தலையும் நிறைத்து விட்டது

அல்லாவிற்கும் ஜக்கியா அலிசலாமிற்கும் உள்ள தொடர்பை அல்லாவிற்கு முன்னால் மீண்டும் ஜக்கர்யா அலிகலாம் கூறுகிறார்கள் யா இதுவரை எந்த பிரார்த்தனை எல்லாம் நான் முறையிட்டேனோ அதை எதையும் என் ரப்பாகிய நீ நிராகரிக்கவில்லை அதை விட்டு என்னை நீ தூரமாக்கவில்லை அதை ஏற்றுக் கொள்ளாமல் எனக்கு நீ இருந்ததில்லை முன்னால் அல்லாஹூ ரப்புல்லாலமின் செய்த அருளை பிரார்த்தனையில் நினைவுபடுத்துகிறார்கள் ஜக்கர்யா அலிகுசலாம் ولم أكن بدعاء ربك بدعاء شقية ونك سيدة يندى براتنا يا الله ني أنا كتدرك بالله يترك كل عمل أين أي دعوة وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا سبحان الله وإني خفت الموالي من ورائي يا الله எனக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தார்களை நான் பயப்படுகிறேன் அல்லது எனக்கு பிறகு உரிமையாளர்களை நான் பயப்படுகிறேன் என்ன பயப்படுகிறார் சக்கரியா அலிகலாம் தன்னுடைய தொழில் பார்த்து சேர்த்து வைத்த செல்வத்தை என் பின்னால் வரக்கூடிய குடும்பம் அழித்து விடும் என்று பயந்தாரா வாரிசுகள் என்னுடைய செல்வத்தை அபகரித்து விடுவார்கள் அல்லது போட்டி போடுவார்கள் என்று பயந்தாரா நபிமார்களுடைய வாரிசியார் வாரிசு என்ன அல்லாஹருடைய தூதார்கள் நபிமார்கள் தங்களுடைய செல்வத்தை வராசத்துடைய சொத்தாக ஆக்க முடியாது அல்ல அமைத்த நீதி அது நபிமார்களுடைய செல்வம் சதகம் அவர்கள் விட்டு செல்வது அவர்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் அதில் பங்கு போட முடியாது அது அல்லாஹுடைய பாதையில் கொடுக்கப்படுகிற சதக்கா எதை பயந்தார்கள் நம்பிமார்களுடைய வாரிசு அவர்கள் விட்டு செல்வது நுபூவா ஆனால் அல்லாஹுடைய தூதர் விட்டு சென்றது நுபூவத்துடைய ஐவி இந்த கல்வி ஜக்கரிய அலி இஸ்லாம் எனக்கு பிறகு ஒரு நபி ஏற்படாமல் இருப்பாரோ அல்லது எனக்கு பிறகு இந்த இல்லாமல் இருந்து விடுவாரோ அல்லது பிறகு நான் இருக்கக்கூடிய என்னுடைய கொள்கையில் எனக்கு பின்னால் வரக்கூடிய குடும்பம் என் வாரிசுகள் என்னுடைய குடும்பம் இல்லாமல் போய் அல்லாவிற்கு மாறுபட்டவர்களாக அவர்கள் மாறி விடுவார்களோ வழிகாட்டல் இல்லாமல் நான் பயப்படுகிறேன் என்றால் வயதானவள் என்று அர்த்தம் அல்ல என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் இல்லை ஆண்டுகள் முயற்சி செய்தோம் ஆனால் குழந்தை அவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது யா அல்லாஹ் வக்காணத்திம்ரா தீ ஆக்கிரா ஃபஹபுலி மில்லதுன் கவலையா எனக்கு எதுவும் தெரியாது இதுவெல்லாம் எங்கிட்ட இருக்குது என் கைகளில் என்னுடைய நரம்பெல்லாம் தலைச்சு போயிடுச்சு முடியாது என்னால் என்னுடைய தலை முடியெல்லாம் நிறைத்து விட்டது என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது இதுதான் எங்கள்கிட்ட இருக்கிறது ஆனால் ஃபஹபுலி மில்லதுன் கவலையா எனக்கு குழந்தை வேணும் யா அல்லாஹ் உன் புறத்தில் இருந்த எனக்கு ஒரு குழந்தையை நீ கொடுப்பாயாகதுன் கவலையா எரி சுமி ரி சுமினா யாகூ அவர்கள் எனக்கும் யாகூமுடைய குடும்பத்தார்களுக்கும் யாகூமுடைய வம்சத்தில் வந்தவர்தான் ஜஹரி ஆலி ஹெஸ்வலா குடும்பத்தார்களுக்கும் எனக்கும் அவர் வாரிசாக வேண்டும் எதில் நுபூவத்தில் இந்த மில் இந்த மன்ஹஜில் இந்த கொள்கையில் இந்த குணத்தில் எ ரிசு நீ ஒ ரிசு மின் அலியா ஹூ வஜ் அல்ஹுரப்பி ரதியா அப்படி கொடுக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தையை நீ நேசிக்க வேண்டும் அவரை மக்கள் நேசிக்க வேண்டும் நீ அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும் அவரும் உன்னை பொருந்திக்கொள்ள வேண்டும் மக்களும் அவரைப் பொருந்திக்கொள்ள வேண்டும் ஒஜய் அல்ஹுரப்பி ரதியா அவரைப் பொருந்திக் கொள்ளக்கூடிய மனிதராக ஆக்கு என்றால் நீ அவரை பொ அவர் உன்னை பொருந்திக் கொள்ளும்படி ஆக்கு மக்களையும் அவரை பொருந்திக் கொள்ளும்படி ஆக்குரியுடைய பிரார்த்தனையை அல்லாஹு அபுல் ஆலமின் சிவம்படுத்தார் அல்லாஹுடைய பதில் என்ன இப்படி ஒரு வயதானவர் வயதான ஒரு நபி நரம்பெல்லாம் தளர்ந்து விட்டது தலைமுடி எல்லாம் நிறைத்து விட்டது குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய வாக்கியம் இல்லை அவர்களுடைய மனைவிக்கு இருந்தாலும் என்னை அழைக்கிறார் எதை நினைவுபடுத்துகிறார் பிரார்த்தனையை ஒருபோதும் இதற்கு முன்னால் நீ நிராதை நிராகரித்ததை நான் பார்த்ததில்லையா அல்லா என் இறைவன் நீ எனக்கு இதுவெல்லாம் இல்லை ஒலியா எனக்கு ஒரு குழந்தையை எனக்கு ஒரு வாரிசை கொடு யா அல்லா இந்த பிரார்த்தனை நமக்கு எதை பாடமாக தெரிகிறது யாரா ஓகே அப்புறம் யாராவது பின்னாடி அதான் யக்கின் Á þetta um getur við það. Á þetta um getur við það. Það er ekki enni veiknum.